கேட்ட பூவிலே
வந்து கொக்கி போடுது பூஜை கேட்ட பூவு நேற்று தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது.
பாபாடு
பாபாட கட்டையிலை பார்த்தேன் மட்டும் ஆனால் நினைச்சுக்குள்ள ஏதோ ஆச்சும்.
நோகாம பார்த்து புட்ட தெய்வம் மிச்சம் கல்யாணம்
உலகிக்குது பூஜை கேட்ட பூவு நேற்று தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது.
உன்னை பத்தி வெகுவாக இல்ல போதாத யாரும் இல்ல தூது கொள்ள. உன்னை பத்தி வெகுவாக இல்ல போதாத யாரும் இல்ல தூது கொள்ள. வாய்வாக பொம்பளைக்கு போகாதே புள்ள,
பூஜை கேட்ட பூவு நேற்று தானே பூத்தது பூத்தது யாரத பார்த்தது. நீல பூத்த கண்ணிலே வேலை என்ன ஆனது தலை என்று போனது என்ன தெரியாம கொக்கு வந்து கொக்கை போடுது. டேய், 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 என்ன பிடிக்கிறாங்க?
நீதான் புடிச்சா, புடியா, நான் தான் புடிச்சேன்.
விட்றானே, எங்க பிடிக்கணும்?
எங்க புடினா?
எங்க கையை பிடிக்க?
ஏங்க தப்பா நினைச்சுக்காத.
ஏய்,
ஒரு மப்டி புடியா இருந்தா ஒரு புடி இருக்கும், ஒரு கடுக்குட்டா இருந்தா புடி இருக்கும், ஒரு கடமரம் இருந்தா புடி இருக்கும்.
புடி இருக்கும், புடி இருக்கும். ஆ ஆ,
இது எங்க தெரியல புடி, எங்க புடிக்கிட்டியா?
கை இல்ல, கையை பிடிக்க கூடாதா?
ஐயோ, இது பத்துக்குதியா? எங்க புடிப்பா?
எது கையை? ஐயோ, அங்க பிடிக்காதா?
ஓடியா.
யாரு
ஏய் கவலா, இத பார்த்தாயா?
இந்தா
ஏய், நான் மிடுத்த தப்பி ஓடினானுங்க பெண்ணுங்க, அவளோட அழகா இவ வரா.
பெண்கள் சரியான பெண் மடிக்கு.
ஏய் கவலா, இத பார்த்தாயா?
என்னங்க யாரு, எந்த நாடு?
இவ யாரு, எந்த நாடு, இவ பேர் என்ன? உடனே கேட்டு வாடா.
சரி உட்காந்து கேக்குறேன். ஏய் எப்பா நீ எப்படி போலுங்க?
ஏய் ஏய், என்னது
கேள்றா
நீ எப்படிங்க?
எப்படிங்களா இருக்கும்? நான் கட்டையாலே அடிப்பேன்.
ஆமா.
நான் கொட்டையால அடி பண்ணானே.
அதான் தொடப்ப கட்டை.
என்ன கொட்டை?
என்ன கோட்டா?
என்ன கொட்டை?
அவன் என்ன சொன்னா தெரியுமா?
ஓ ஆ கோட்டானா
அவன் கட்டையால அடி பண்ணான், அதுதான் நான் கொட்டையால அடி பண்ணேன்.
என்ன கொட்டை?
எந்த கோட்டா?
வேற கொட்டை, புளியா கொட்டை.
புளியாங்கோட்டை.
இங்க வாடியா. நீ யாரு, எந்த நாடு, உன் பேரு பட்டு பண்ணு சொல்லு.
நான் யாருன்னு சொல்லணும், எந்த நாடு சொல்லணும், அப்படிதானே சொல்லலாமா?
ஆ
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். நான் சொன்னா நான் சொன்னா நான் சொன்னா எங்க நான் சொல்றத அப்பா இந்த பூச்சாண்டி கிட்ட போய் சொல்லுவீங்களா?
ஆ ஆ சொன்னா ஆ ஆ பூச்சாண்டி நான் சொல்றேன்
ஆமா.
அப்படிதானா சொல்லுவீங்களா?
சொல்றேன்.
எங்க நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடும்பு விக்கிற ஒய்யாரி.
தாத்தா
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான்
காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கடமை வைக்கிறதுனா ஒய்யாரி.
டே பையா மக்கு,
ஏ பையா மக்கு,
அடடே பையா மக்கு, புடி சக்கரை கொட்டி நக்கு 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 நக்கு.
அதே வேலையில தான் இருக்கிறாங்க எல்லாம். வர்றவங்க ஃபுல்லா அப்படி சங்கரம்.
ஏண்டா வர வேலை நாங்க வர கூட்டம் இருக்குங்க. ஆ வாங்கி வாடியா.
அப்படியா அப்படின்னு சொன்னோம்.
நீ யார், எந்த நாடு, பட்டு போட்டு சொல்லு.
எங்க நான் பண்றது நீங்க பண்ணீங்கன்னா
ஐயோ, நான் எத்தனை பேருக்கிட்ட தான் போய் பண்றது நானே?
அங்கெல்லாம் பண்ணீங்க
என்ன ஏய், என்ன பண்ண போறா?
இதை பண்ணணுமா?
அவங்க சொல்றது கேட்டு நீங்க சொல்றா.
ஓ, இங்க சொல்லிட்டாங்க, சொல்லணும்.
ஆ
சரி.
அப்படிதானே? எங்க காலை நல்லா அகட்டி வைங்க.
ஆ ஆ ஆ
காலை விரிக்கணும்.
ஆமா, ஆம்பளை தாண்டா, பொம்பளை நானே இவ்வளவு பங்கா
சரி
ஆ ஆ
சரி.
விரிக்கிறேன். காலை நல்லா விரி. எங்க அண்ணாண்டா இன்னாண்டா
ஆ
ஐய பாரு.
ஆறு,
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
நடுவுல நிக்குது தேரு.
நடுவுல நிக்குது தேரு,
காலை ஒண்ணா வைக்கணும். நடுவுல நிக்குது தேரு,
நடுவுல நிக்குது தேரு,
கையில குடு 100.
கையில குடு 100.
அப்புறம் சொல்றேன்டா ஸ்ரீகாந்த் பொட்டை என் பேரு.
ஏய் கவலா, அவனோட பெயரை கேட்டாயோ?
சரியான பேரு கேட்டுக்க. நீ என்ன கேள.
கேட்டியா? ஏய் அட கவலா, உன்னோட பெயர் என்ன சொல்றா?
சொல், அது கேள்வி போட்டு பண்ண
ஏய் கவலா, உன்னோட பெயர் என்ன, உன்னோட நாடு என்ன, உன்னோட ஊர் என்ன சொல்றா சொல்றா.
பேரு. ஆமா ஆமா.
ஓ டேய், வேற கேட்கறதுக்கு நீ பண்ண ஏன்டா பண்ணா?
ஏங்க நான் பண்ண மாதிரி பண்ணா நான் போய் கேட்கலானே.
ஓ டேய் டேய் வாடா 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 வாடா
அப்ப நான் உள்ள போட மாட்டேன்.
ஆ சொல்றேன் சொல்றா சொல்றா சொல்றா.
வாடா சொல்றா.
கேள், காலை நல்லா விரி.
காலை விரிக்கணும். ஆ விரிச்சிட்டா.
நல்லா விரி.
ஏ விரிச்சிட்டா.
விரிச்சிட்டியா?
ஓ
ஒன்னும் ஆகலாம்.
அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
அண்ணாண்டா இந்தாண்டா ஆறு,
நடுப்புற நிக்குது தேரு,
நடுவுற நிக்குது தேரு,
கையில குடு 100.
கையில கூடு 100.
அப்புறம் பொட்டா சொல்றேன், என் பொட்டா என் பேரு.
யாரு போட்டா? யாரு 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 போட்டா?
ஐயோ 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 ஐயோ,
யாரு போட்டா? மாடியா கேட்டு.
பேட்ட பேட்ட. உக்காரு உக்காரு உக்காரு. எம்மா இங்க வா.
அவன் பேர் பேர் சொன்ன மாதிரி போயிட்டியா? அவன் அடிக்க வரான்.
அப்படிதானே?
வேற பேர் சொல்லு.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியணும்.
ஆமா.
நான் யார் என்று உங்களுக்கு தெரியும்.
நீ யாரு தெரியும்?
நீ சொன்ன ஏண்டா உன்ன மாதிரி பொட்டைங்களா பார்த்தா நான் பேச மாட்டேன்.
ஆ. ஆ.
எனக்கு வீர தீர ஆம்பளைங்க தான் பிடிக்கும்.
அப்ப நாங்க ஆம்பளை இல்லாம பொட்டியா நாங்க?
ஆமா.
அப்ப நான் ஆம்பளை அவன் பொட்டியாமா?
ஏண்டா அவரு யாரு?
இல்ல
காலைல 5 மணிக்கு பால் பாக்கெட் போடுறவரா?
டேய் டேய், அவங்க என்ன கேட்டாங்க தெரியுமாப்பா?
பொட்டன்னு கை இங்க வருதா?
காலைல
காயில
5 மணிக்கு பால் பாக்கெட் போடுறவரா வீடு வீடா?
5 மணி. ஆமா.
போனா அட நீ வேற.
ஆ ஏண்டா
ஆ
காலையில காலையில பிள்ளைகள் எங்க கடைக்கு போய் சுத்தி சுத்தி பாப்பா திருட முடியாம மாதிரி.
நான்
உக்காரு. ஏம்மா பேர் பட்டு பண்ணி சொல்லு.
நான் யார் என்று உனக்கு தெரிய வேண்டும்.
ஆ தேவலோகம்.
தேவ உலகம். அப்படி என்றால் அமர உலகம்.
அமர உலகம்.
ஆமா, அமர உலகத்தை அரசாண்டு வரக்கூடிய தேவேந்திரன், இந்திராணி, நான்களோ நான்கு நாட்டிய மாதர்கள்.
ஆ ஆ எதுவா எதுவா டேய், நாங்க கத்தி காலக்கிற தண்ணி குடிக்க மாட்டோம், உட்காந்து தண்ணி குடிக்கலாம். கேளுங்க பேர ஒரு தேவலோகமா?
ஓ
தேவ இரு நிக்கிறேன். நான் ஒரு பைத்தியக்காரன். நீ அதுக்கு அது சாரமா மிக்கிற போறிய.
நீ பைத்தியக்காரன்டா. உன் கூட நிக்க, உன் கூட இருக்கிறேன் பேரா. கூடி சீக்கிரம் நானும் பைத்தியக்காரன் ஆயிடுவேன்.
ஏய் ஐ, உன் பேரு சுருக்கமா சொல்லு.
என்னுடைய பெயரும் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நான்கு வித நாட்டிய மாதர்கள்ல நான் தான் முதல்.
ஆ ஆ முதல்ல.
ஆமா.
ஏங்க கேட்டுங்க. ஆட்டல் என்ன?
ஆடல், பாடல், அபிநயம்.
பாடல், ஆ அது புத்தாகுதியா?
என்னடா யாரு யார அம்மால என்ன பேரா?
உம்மால சரியான பேரு. அம்மாடியா அம்மாடியா அம்மாடியா. ஆடல் பாடல் அபிநயம்.
ஆடல் பாடல் இதடா பேரு.
அதான் பேரு.
அட நாதரியா, அட செவிட்டு முண்டா, ஒழுங்கா கேட்டுவாடா.
ஐயோ ஐயோ, என்ன? ஏய் சரி உக்காரு. ஏய் வாடி. ஏய்
அப்படிதானே?
ஐயா, அவன் அடிக்க மாறான். அவன் ஐயோ, எங்கன்னா வீட்டுல காத்திருக்கணும்.
அப்படியா? நான்கு நாட்டிய மாதர்கள் இல்லையோ?
ம்.
என்னுடைய பெயர் தான் அரம்பை.
ஏய், இவரு பேர் தான் அம்மா.
அம்பாவா?
ஆ
அதுன்னு அம்பா
அம்பாசிக்காரடா பாவி.
பேரு அம்மா பேரு.
டேய்.
ஆ என்ன?
அட மடியா ரம்பா.
ஓ அரம்பா பேர் கெட்ட பையன் நானே.
ஆ ஏய், அவ என்ன ஊருன்னு கேட்டுவா.
ஆ ஏய், என்ன ஊரு நீ?
தேவ உலகம்.
எதுவா தேவலோகம்?
தேவலோகமா? டேய் கவலா, இத பார்த்தாயா?
தேவலோகம். ஆ ஆ
நம்மள எங்க சென்றிருக்கின்றோம்? தேவலோகம் சென்றிருக்கின்றோம்.
வாய் மூணா ஏறு காரியம் நீ பட்டு தூங்க இல்ல.
ஏய், நம்மள தேவலோகம் சென்றிருக்கின்றோம்.
என்ன சென்றிருக்கிறோம்?
இத பார்த்தாயா?
ஏ
தேவ கோமான சந்திக்க சென்றவளவா?
ஆமாங்க.
இப்ப பார்த்தாயா?
ஏ
தேவலோகத்தில் நாட்டு மாடிய கூட ஒருவள் ரம்பா நம்ம கிட்ட சிக்கி விட்டா.
ஆமாங்க. ரொம்ப ஆ ஐயமா கூடாதி குடி.
டேய், இவளை விடவே கூட கூடாது. டேய் அடே காவலா, இத பார்த்தாயா?
ஆ என்ன நாளாக
நீண்ட நாளாக நாம பொண்ணு வாசமே கண்டது இல்லடா.
கண்டது கிடையாது.
ஆகையினால் இவளை பார்த்த உடனே எனக்கு காதல் வந்ததுடா.
ஆ ஆ நிறைய காதல்.
காதல். ஆ எதை ஆட எதை
இந்த காதலியா இந்த காதலியா?
காதல் காதல் வந்துச்சு.
காதல் என்றா என்ன? லவ் என்ன?
லவ் கவுது அப்படியே புடியே.
இத பார்த்தாயா? உன்னை பார்க்க பார்க்க எனக்கு காதல் ஆசை அதிகமாயிடுச்சு.
ஏங்க சத்தியமா ஒரு காதல் ரொம்ப வந்துச்சு.
ஆண்டா லவ் கவுதுடா.
லவ் கவுதியா. நம்ம போய் சாப்பிடலாம் அந்த வீட்டுல.
ஆமாடா. ஓ எங்க நீ எது கொஞ்சம் பாட்டு?
அந்த பாட்டு பாடுது. நம்ம வாட்டில வரும்போது சாப்பிட வாங்கி வந்துட்டோம்னா
டேய் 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 இங்க வா. நீ வர சொல்ல வண்டியில சாப்பிட வாங்கிட்டு வந்தோம்.
வாங்கிட்டு வந்தோம்.
ஆமாடா.
இங்க உட்காந்து சாப்பிட்டு டேங்கு கீழே நான் ஒரு பாட்டு போய் ஏறி கொடுங்க.
ஆமாடா. டேய் ஒரு லவ் பாட்டு ஒண்ணு எது குத்தியா? ஓ அந்த பாட்டு பாடினா அந்த பொண்ணு எனக்கு கிடைக்குமாடா?
அந்த பாட்டு பாடு.
ஏய் பாலா இத பாருடா. என்ன அந்த நிலா பார்த்தா நான் கையில புடிச்சைய ரசாத்திக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடி கொஞ்சம் நான் காட்டுறேன்.
எதை காட்டுறா? எதை காட்டுறா?
ஏய், உன்னையா காட்ட சொன்னாங்க.
வேற பாட்டு பாடிய.
ஏய் வேற என்னடா பாட்டு? ஏய் வேற என்ன பாட்டு?
இந்த பாட்டு இல்ல, வண்டியில வரும்போது காட்டு பண்ண பட்டு இல்ல அந்த பாட்டு பாடு.
ஆமா. டேய்
வார்த்தை ஏக்கா.
இங்க வாடா. அந்த பாட்டு இத பாருடா.
ஏக்கா
டேய் இந்த பொண்ண பாட்டு பாடி மழை நான் எழுதி கொடுத்த பாட்டு எவரா பாடுத்தியா?
இது என்ன கேபிள் தொங்கி போயிடுச்சாப்பா?
என்ன கேபிளியா?
Wire cable, wire cable, wire cable,
ஏய், நாளைக்கு போ, நாளைக்கு போட்டுறாத.
காதல் ஆசையில இருக்கிறான். உனக்கு வந்து இங்க கேபிள தொங்கிங்குது.
cable.
கேபிளா கேபிளா தொங்கிங்குது.
டிவி கனெக்ஷன் கொடுக்குறாரு.
அடா குடியார கம்யூனிட்டியா, ஏன்டா குடிச்சிட்டு வர நீ?
ஓ ஆ நான் குடிக்கார பசங்க.
ஏன்டா குடிச்சிட்டு வர? உள்ள மூணு நாத்தடிக்குது. ஆமாடா.
ஆ நான் குடிக்கார பசங்க.
டேய் ஆமாடா.
நீங்க வாங்கி சூத்து பிள்ளை ஊத்திறீங்க அப்படியே.
யாரு யாரு? அடே மடியா வாடா. டேய் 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 காவலோ, அடே காவலா.
நிறுத்து,
யாடா
நிறுத்து.
நிறுத்து. டேய் குடி குடிய கெடுக்கும்டா.
கடிக்கும்.
குடிப்பழக்க உடல்நலத்தை கெடுக்கும்.
ஆமாங்க
மது அருந்துவது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடு விளைவிக்கும்.
ஆமாங்க.
அதனால ஏன்டா இந்த சின்ன வயசுல குடிச்சு அழிஞ்சு போற?
ஆமா ஆமா.
இங்க நான் என்ன பேசிருக்கிறேன், என்ன தலை
புடி புடி புடி.
டேய் இத பாருடா.
ஏங்க
அந்த பொண்ணு நினைச்ச உடனே எனக்கு காது அதிகமாடுது.
ஆ ஏன்டா சிரிச்சு கிடக்குற?
டேய்
ஐயோ சரி, வீட்டுக்கு போய் நான் சேருமோ இல்லையா? எங்கன்னா மயில மாட்டி எங்கன்னா செத்து போடுவோம் நாங்க.
யாரா
உங்களை சொல்றேன்
யாரு? நானா?
என்ன வேணுமா?
நானா சாவனா?
யார் வரணுங்க?
நானாடா சாவனா? ஓ டேய் இத பார்த்தாயா?
என்னங்க எஜமா எஜமா எஜாடு தூங்கி வந்துச்சியா பாரு.
டேய் நீ ஒரு பாட்டு எழுதி கொடுத்தல.
அந்த பாட்டு பாரு.
டேய் அந்த பாட்டு வெட்டி வெறி வாசம்.
உனக்கு தொடப்ப கட்ட பேசும்.
டேய்
இந்த பாட்டு சொன்னாங்க.
யாரா பாட்டு?
யார பாட்டு பாடிய?
அந்த பாட்டா? டேய் கருவா பையா
ஏய் ஒட்டா உள்ள வாடா செவிலியா பையா.
வேற பாட்டு பாடுறான். வேற பாட்டு பாடு.
ஏய் கவலா, இத பாரு. பொதுவாக என் மனசு தங்கம்.
அழுத்து விட்டா கோமணம் தான் தொங்க.
வாடா டேய், நான் எழுதி கொடுத்த எல்லா பாட்டும் பாட்டுடா.
வேற பாட்டு பாடு.
ஏய், வேற என்ன பண்ணி போடா டேய்.
இந்த பாட்டு பாடு. இல்ல சித்தூரி ஏறிக்கிற மேல,
என்ன பாட்டியா? சித்தூர் ஏறிக்கிற மேல, சித்தூர் ஏறிக்கிற மேல
சித்தூரி ஏறிக்கிற மேல நானும் பொட்டாட்டி செய்யலாம் வேலை.
யாரு போடா? யாரு போடா?
தப்பா நினைச்சுக்காத.
ஓ, ஏறி வேலை.
ஏறி வேலை ஏறி வேலை.
ஏய் கவலா, போடா, நான் பாத்துறேன் போடா.
வேற பாடு. அப்படி
அடி பெண்ணே, உன்னை பார்க்கும் போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி
அடையாது வீட்டாலும்
ஏங்க அந்த பாட்டு பாரியா? அப்ப என்ன பாத்தியா? அப்ப என்ன ஏ ஏ
எங்க அப்பா பாத்தியா? எங்க
எங்க ஏயா
அடையாது வீச்சோறும் காத்திருக்க மீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா.
அடையாறு பீச்சோரம் காத்திருக்க மீரா, உமேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா, அவனோடா தேஞ்சி போன நாரா.
அடையாது வீச்சோறும் காத்திருக்க மீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா. ஏய் பெண்ண வாடியா வாடியா வாடியா.
அடையாறு பீச்சோரம் காத்திருக்க மீரா, உமேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா, ஓடி வா ஜோரா.
தங்க தலை தகிடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்ன,
சகத்தால் தகிடெடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன்.
தங்க தலை தகிடுத்து தாலி ஒண்ணு செய்ய போற, வெள்ளிக்கால் முத்தி எடுத்து கொண்டு பண்ணி செய்ய போற. என்னம்மா கண்ணம்மா அது நில்லு பக்கம்மா.
பக்குவமா என்னம்மா கண்ணம்மா 10 நில பக்குவம்மா, சிரிப்பில சிம்ராமா நடிப்பு லக்கியம்மா, துண்டு மூஞ்சி புஷ்பமா, நீ எனக்கு பிடிக்குமா மீரா, ஓடி வா ஜோரா உன்னோடா.
ஏ பெண்ணு, உன் நிறுத்தி கடைசியாக கேட்கின்றேன், முத்த தர முடியுமா முடியாதா?
அடச்சி வாயமுடு. ஒரு பெண் என்று பாராமல் உன் காம ஆசைக்கு கட்டுப்பட சொல்கிறாயே, என்னால் கட்டுப்பட இயலாது, முடியாது.
முடியாதா? அது என்னடி என்னடி எழுத்து பேசுறா?
என்னடி என்னடி எழுத்து வரை பேசுறார்.
என்னடி என்னடி எழுத்து வந்த பேசுறா? பாடி உன்னே மது பண்ணிட்டு, பாடி உன்னே மது பண்ணிட்டு. ஏய் முடியாது முடியாது.
ஐயோ இதென்ன அனித கொள்ளை.
ஐயோ
ஐயோ என்ன அனிதா கொள்ளை.
நான் யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம தொல்லை? நான் யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம தொல்லை?
கோரமான ரூபமா நேரிலே வருகிறா.
நேரிலே வருகிறாய், கோரமான ரூபமாய் நேரிலே வருகிறாய்.
ஐயோ என்ன அனிதா கொள்ளை. ஐயோ என்ன அனிதா கொள்ளை.
ஐயோ இவனை கண்டால் என் அங்கம் எல்லாம் நடுங்குதே. ஐயோ இவனை கண்டால் என் அங்கம் எல்லாம் நடுங்குதே.
கோரமான ரூபமா நேரிலே வருகிறா.
ஐயோ என்ன அனித கொள்ளை.
ஐயோ என்ன அனிதா கொள்ளை.
அப்பா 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 அப்பா, ஐயோ அப்பா, அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இங்கு யார் செய்குவார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்வார்? யார் செய்வார்? இதை யார் செய்வார்?
அநியாயம் அநியாயம் யார் செய்குவார்? யார் செய்குவார்? இங்கு யார் செய்குவார்?
சதிகாரன் என் உலகம் உன்னை தூற்றுதே.
அதிகாரை உலகம் உன்னை தூட்டுமே.